நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பூ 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 கட்டி போட்டாங்கல்ல, அதில் வந்து பாரதிக்கு சாதகமாக வெள்ளைப்பூவே வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி பாரதி பேசிக்கிட்டு தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, ஏ பார்த்தீங்களா பாரதி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எனக்காக யார் கார் எடுத்துகிட்டு வந்து அந்த ரவுடியெல்லாம் அடித்து காப்பாற்றுனது யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதி வந்து யோசிச்சு பார்க்காங்க. யோசிச்சு பார்த்தா அவங்களுக்கு வந்து கண்ணு முன்னாடி வந்து போகுது. அதாவது அவங்களுக்கு வந்து பா ஆதிக்கு எதுவும் ஒன்றுன்னா அவங்களால தாங்கவே முடியல. அவங்களே அறியாமல் என்னென்னமோ செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களுக்கே தெரியாமல், ஆமாம் ஆதி எனக்கு இப்போ தான் தெரியுது, உங்களுக்கு ஒன்றா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் பாரதி உண்மையான காதலுங்கிறது. நான் என் வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காலம் அப்படின்னா நான் உங்களை லவ் பண்ண காலம் தான் பாரதி. இனிமேல் அதை வந்து நான் விட்டுட்டு போகிற மாதிரி இல்லை, இனிமேல் லைஃப் லாங்காக அவங்க கூட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது ஆதி, நானும் இனிமேல் வேறு எதுவும் மனசை அல மனசு மனசை வந்து தளர விடாமல் நான் வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இனிமேல் அமைஞ்சால் அது உங்கள் கூட தான் ஆதி அப்படிங்கிற மாதிரி பாரதியும் சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, அதாவது ஆதி அதாவது பாரதி, வாழ்க்கையில் வந்து லவ் பண்ணுற காலத்தை விட அதோடு எல்லாருமே லவ் பண்ணிடுறாங்க. கல்யாணம் முடித்த பிறகு சின்ன சின்ன சண்டைனாலும் மாற்றி மாற்றி பழி போட்டுக்கிட்டு பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, எதுவும் வேணால் நம்ம விட்டு கொடுத்து பழகணும், அதுவும் கடைசி வரைக்கும் நம்ம வந்து லவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் ஆதி அப்படிங்கிற மாதிரி பாரதியும் சொல்கிறாங்க. வாங்க வீட்டில் உங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க, அதுவும் இல்லாமல் நீங்கள் பூ கட்டி போகிற நேரத்தில் வேறு வந்துட்டீங்க, எதுவும் கோவப்பட போகிறாங்க, வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர நேரத்தில் எங்கிட்டு பார்த்தா நம்ம தனமும் மரகதமும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாரதி வந்து அவளை கண்டிப்பாக விடக்கூடாது, அவளை எப்படியாவது இன்றைக்கி பூ போட்டு வச்சுட்டு பூ போட சொல்லிட்டு தான் அதுக்கு அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தனம் சொல்கிறாங்க, அம்மா இதுக்கு எப்படி உங்கள் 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 ஹஸ்பண்ட் வந்து எதுவும் தடையாக வருவார், அவர் மட்டும் தடையாக வந்தாருன்னா எனக்கு பயங்கரமான டென்ஷன் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து ரத்னம் வராரு. ரத்னம் கரெக்டாக வர்றாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதியும் பாரதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரத்னம் வந்து கேட்காரு, என்ன தம்பி க எதுவும் அடி ஒன்றும் பெருசாக படலையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேசான அடி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லேசான அடி தான் சொல்கிறீங்க, கையில் கட்டெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் கேட்காரு. இல்லை இல்லை சார், கொஞ்சம் கீழே விழுகும்போது லேசாக வக்கிழிச்சிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி தம்பி சரி தம்பி, அதெல்லாம் நீங்கள் உங்கள் நீங்கள் கண்டபடி போட்டு மனசு எதுவும் குழப்பிக்காதீங்க. இப்போ பார்த்து இப்போ இப்போ பார்த்தா கூட நம்ம உங்கள் உயிர் காப்பாற்றுறதுக்கு வந்தது வந்து பாரதி தான், அதனால் நீங்கள் எதையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க, பாரதி வந்து உங்கள் உயிரை காப்பாற்ற வந்தவ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. சரி தம்பி வாங்க உட்காருங்க, ஏதாவது டீ ஏதாவது சாப்பிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க உட்காடுறாங்க. உடனே நம்ம மரகதம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க பூ போடுறத போட்டுட்டு பாதியிலே போயிட்டா, அந்த வேலையை இப்போ ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காது. ஆதி தம்பி உயிரை எடுக்க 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 வந்தவ கிடையாது நம்ம பாரதி, ஆதியோட உயிரை காப்பாற்ற வந்தவ தான் பாரதி. எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, எனக்கு இந்த பூ போடுறதெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஒழுங்கு மரியாதையாக வந்து இந்த இந்த தேவையில்லாத பேச்சை வந்து விட்டுட்டு போய் வந்த தம்பிக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணு, அவர் வந்து சாப்பிட்டு தான் அன்றைக்கி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு ரத்னம். அடுத்து வந்து மரகதம் சொல்கிறாங்க, இல்லைங்க என் மனசு வந்து ஆறலை, எனக்கு வந்து பூ போட்டு பார்த்தா தான் எனக்கு வந்து ஒரு நிம்மதி வரும், பூ போட்டு தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதியும் சொல்லிடுறாங்க, மாமா இருக்கட்டும், அத்தை வந்து ரொம்ப மனசு குழப்பத்தில் இருக்காங்களே, பூ போட்டு பார்த்துருவோம், அதில் வர்றது நமக்கு சாதகமாக தான் வரும், நம்புவோம் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரிம்மா பாரதி, உன்னோட உன்னோட ஆசைக்காக வேணால் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு போய் உள்ளே வந்து தனம் இருக்காங்கல்ல, ரெண்டுலேயுமே சிவப்பு பூ கட்டிடுறாங்க. சிவப்பு பூ கட்டிட்டு அங்கே கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சிடுறாங்க. பூஜை ரூமில் வச்சுட்டு வந்த பிறகு இங்கிட்டு வந்து நம்ம மரகதம் வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து கூப்பிட்றாங்க மரகதம், வாங்க தம்பி பூ போட்டு பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூ போட்டு போய் பார்க்க போகிறாங்க. போய் பூ போட்டு பார்த்ததுல நம்ம மரகதம் வந்து சொல்கிறாங்க, சாமி கும்பிட்டு உனக்கு நல்லது நடக்கணும்னு எடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே மர ரத்தனம் சொல்கிறாங்க, அம்மா பாரதி உன்னோட நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும், அதுவும் இல்லாமல் சாமிக்கு வந்து தெரியும் உன்னோட மனசில் என்ன இருக்குன்ட்டு, அவர் கண்டிப்பாக நல்லது தான் கொடுப்பார், நீ போய் எடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விறுவிறுன்னு போய் ஒரு பூ எடுக்காங்க. பூ எடுத்துகிட்டு கையிலே வச்சுக்கிட்டு இருக்காங்க. மரகதம் சொல்கிறாங்க, அம்மாடி அதை பிரித்து பாருமா, அதான் எடுத்துட்டேல என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் பிரிக்கலை, மாமா தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்தனத்திட்ட கொடுக்காங்க. ரத்தனம் வந்து அதை மெதுவாக பிரித்து பார்க்காரு. பிரித்து பார்த்தா அதில் வெள்ளை பூ. எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக். இங்கிட்டு பார்த்தா மரகதம் தனம் அவங்க மூஞ்சில் ஈ ஆடலை, பயங்கரமான ஷாக்காக இருக்காங்க. இதில் சிரிக்கிறது பார்த்தோம்னா மூணு பேர் தான். அதாவது நம்ம ஆதி, பாரதி, ரத்தனம் சிரிக்காங்க. ரத்தனம் வந்து சொல்கிறாரு, அம்மாடி நான் தான் சொன்னேன்ல உன்னோட நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும், இனிமேல் நீ வந்து யார் பேச்சையும் கேட்காத, கண்டவங்க பேச்சை கேட்டு மனசை வந்து தளர விடாத, இனிமேல் உனக்கு உனக்கு வந்து ஆதி இருந்தால் ஆதி தான் உனக்கு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கிச்சனில் போய் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, இவங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க. தனத்தை வந்து மரகதம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடி செஞ்ச, ரெண்டுலேயும் ஒரே பூ கட்ட சொன்னால் என்னடி இப்படி பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா நான் தான் ரெண்டுலேயும் சிவப்பு தாம்மா கட்டினேன், நீ தான் பார்த்தேல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் பிறகு எப்படி மாறிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம் கேட்குறாங்க. எனக்கு என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வெளியில் ஹாலில் உட்காந்து ஆதி பாரதி பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த இடத்துக்கு தனம் வராங்க. தனம் வந்துட்டு உடனே ப பாரதி அவனை தனியாக பேசணும் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வந்து அங்கே வராங்க. வந்தவொடனேயும் எப்படி பூ வந்து எனக்கு கட்டி போட்டது வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது, நீ எதுவும் பூவை மாற்றி வச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கிட்ட விசாரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க.